ஓகேவா?
ஆ.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் தொகுதி, வேதாரண்யம், தலைஞாயிறு, இந்த இரண்டு வேதாரண்யம் நகராட்சியும் தலைஞாயிறு பேரூராட்சியும் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கடைகோடியில் இருக்கக்கூடிய ஊராகும். இங்கு குடிநீர் சப்ளை வந்து வந்து சேருவதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நெடுக அன்கண்ட்ரோலாக எல்லாரும் எடுத்துக்கிறாங்க தண்ணியை. குடி தண்ணீர் கடைசியில் வருகிற போது ஏதோ அவங்க பாவம் பார்த்து மிச்சமாக கொஞ்சமாக விட்டது தான் வரும். அதனால் எங்கள் தண்ணீர் வந்து மிகப்பெரிய பற்றாக்குறை, தொடர்ந்து பற்றாக்குறை. இரண்டு தினங்களுக்கு முன்பு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். இந்த கடும் கோடையில் குடிநீரை நீங்கள் பகிர்ந்தளிப்பது தொடர்பாக கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இருப்பினும் எந்த பயனும் இல்லை இதுவரை. அதனால் இன்று தலைஞாயிறுக்கு இரவு ஏழு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை தண்ணீரை ஏற்ற வேண்டும். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் தண்ணி ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பத்து லட்சம் லிட்டர் தண்ணீர் அங்கே போய் சேரும். ஆனால் இவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் சப்ளையை தொடர்ந்து கொடுத்துவிட்டு யாரானும் வந்து இது தடுத்தால் உடனே அதை நிறுத்தி விடுவது, இதை பகிர்ந்தளிப்பதற்கான சரியான அதிகாரம் பெற்றவர்கள் இங்கே நியமிக்கப்படவில்லை. இங்கே பணி செய்கிறவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் வந்து மிரட்டுகிறார்கள் என்று சொன்னால் உடனே அடிபணிந்து விடுகிறார்கள். இதனால் தலைஞாயிறுக்கு தண்ணீர் வருவது மிகவும் மோசமான நிலை ஏற்பட்டு விட்டது. கடந்த நான்கு தினங்களாக தண்ணீர் வரவே இல்லை. அதனால் இன்றைக்கு தலைஞாயிறு பேரூராட்சி பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களோடு மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து வந்து இங்கே இரவு தண்ணீரை போட மோட்டார் போட சொல்லி அதை ப தடையில்லாமல் வழங்க வேண்டும் என்பதற்காக இங்கேயே இரவு தங்கி இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று எவ்வளவு தண்ணீர் ஏறுகிறது, சப்ளை ஆகிறது என்பதை பார்த்து அதன்படி நாளைக்கு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளிடம், மாவட்ட ஆட்சியரிடம் பேச வேண்டும் என்பதற்காக இங்கேயே காத்திருக்கிறோம்.